Vijay அவர்களே கரூர் செல்ல இருக்கிறாரு. மெயினால இன்னும் காணாமே சார்.
யாரு?
சார் கட்சியோடைய ஒரே ஒரு தூணாக இருந்தவர் புஸ்ஸி ஆனந்த் சார்.
புஷியா? புஷி வந்து ரொம்ப பிஸியாக இருக்காருன்னாங்க. போலீஸ் உட்கார்ந்துருக்கு எய்த்தாப்பில் தான். அவர் எங்கே இருக்காரோ அங்கே தான் இருக்குது போலீஸ், வாசல்லே இருக்கு.
டிஃபன் சாப்பிட்டு எல்லாம்
அவங்க தான் எல்லாம் வாங்கிட்டு வர்றதே, புரியுதா? இவர் என்ன ஆர்டர் பண்ணுறதோ எல்லாம் கரெக்டாக வருது. அந்த ஜொமேட்டோ பாயே வந்து போலீஸ் தான் அப்படின்றது அவருக்கு தெரியாது. ஆதவ் இவருக்கு தெரியாது. யாருக்கு?
புஸ்ஸி ஆனந்த்
புஷியானுக்கு தெரியாது. தம்பிகள் யாரும் வெளியில இல்லை இல்லைப்பா, யாரும் இல்லை சார், யாரும் உங்களை பார்க்கல அப்படி சொல்றது யாரு?
போலீஸ்.
ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டே இருக்கா. அப்படி சாயந்தரம் ரெண்டு வடை பஜ்ஜி கெட்டி சட்னி டீனா டீனாலும் அங்கே இருக்கு. எங்கே புஷியானந்து கூட என் வீட்டுக்கு பாத்திரம் கழுவிட்டு இருக்காங்க வீட்டுக்குள்ள. அதுவே டீனா தான். அது அது வந்து புஷியானந்துக்கு தெரியாது. அதே போலீஸ் தான். புரியுதா உங்களுக்கு?
எப்பனாலும்
டப்புன்னு அண்டாக்குள்ள கையை விட்டுச்சுன்னா டப்புன்னு ஒரு துப்பாக்கி எடுத்து நீட்டுது, you are under அரெஸ்ட்னு. அதான புஷியானந்துக்கு தெரியாது.
அந்த ஜனநாயகன் படத்துடைய ஷூட்டிங் அங்கு நடத்தப்பட்டது, கேரவன் எடுக்கப்பட்டது, இத்தனை ட்ரோன்கள் பறக்கப்பட்டது, கேமரா அப்படிங்கிற ஒரு பதிவு வந்து வெளியானதுல இருந்தே ஒரு பரபரப்பு இருக்கிறது.
எல்லாமே உண்மை எப்பவுமே வெளியே வரும், எதையுமே மறைக்க முடியாது. அதுக்காக அவங்க டெலீட் பண்ணிட மாட்டாங்க அந்த வீடியோ. அது அவங்களுக்கு சாதகமாக வரலாம், இவர்களுக்கு சாதகமாக வரலான்ற மாதிரி வச்சுருப்பாங்க. கேட்க வேண்டிய இடத்துல குத்த வேண்டிய இடத்துல குத்துனா ஆட்டோமேட்டிக்காக வீடியோ வந்துடும். அது ஏன் ஃபோர் கே எயிட் கேல எடுக்கப்பட்டதுன்ற விசாரணை பண்ணணும். ரெண்டாவது வந்து என்னென்னா, இப்போ அந்த டைரக்டரை கூப்பிட்டு விசாரணை பண்ணால் உண்மை பூரா தெரியும். அதனால தான் ஒரு கிலோமீட்டர் இந்த நாகசாகி ஹீரோசிமாவில் இது குண்டு போட்டாங்க இல்லை, அந்த மாதிரி ஒரு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு எவனும் இருக்கக்கூடாதுன்றாங்க, கட்சிக்காரனே இருக்கக்கூடாதுன்றாங்க.
ம்.
இந்த சில கவுண்டமணி படத்துல எல்லாம் பார்த்தா புலி வருதுன்னு புலி வேட்டைக்கு போகும்போது எல்லாம் கதவை டப்பு டப்புன்னு புலி வருது புலி வருதுன்னு நடப்பாங்க பாரு.
ஆமா
அந்த மாதிரி தான் கடைசியில் பார்த்தா அது குழம்பு புளியாக இருக்கும். இந்த குழம்பு புளி போகிறதுக்கு எல்லாத்தையும் அடைக்கணுன்றது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம். அந்த வணக்கம்.
விஜய் அவர்களுடைய அரசியல் அதெல்லாம் குறித்து நம்ம நிறைய பேசிட்டோம், என்ன நடந்தது அப்படிலாம். இப்போ இந்த வாரத்தில் ரெண்டு சம்பவங்கள் நடந்துச்சு. ஒன்று நீங்கள் பேசியிருந்தீங்க, ஒரு ந பலரும் பேச தொடங்கிட்டாங்க, ஜனநாயகன் படத்துடைய ஷூட்டிங் வந்து கரூர் விபத்தின் போது நடத்தப்பட்டது, அதுதான் விபத்துக்கான ஒரு காரணமாகவும் அமைந்ததுங்கிற மாதிரி ஒன்று. இந்த நேரத்தில் உச்சநீதிமன்றத்தில் மேன்முறையீடு அந்த சிபிஐ விசாரணை கோரி வாதம் நடந்தது. முதல்ல வாதத்தில் என்ன நடந்து முடிஞ்சது அதை பேசிடலாமே சார்.
வாதம் அந்த மாதிரி தான் வாதம் நடந்துச்சு. நீதிபதி சில கேள்வியை கேட்கும்போது மூத்த வழக்கறிஞர் வில்சன் வந்து டென்ஷன் ஆகிட்டார். என்னன்னா, இங்கே உள்ள இந்த தற்குறிகள் இருக்குல்ல, நைட்டோட சிலர் பலரும் வந்து என்னென்னா சட்டப்படி நைட்டு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு ஒரு இது இருக்குது. ஆனால் பை ஸ்பெஷல் ஆர்டர்ஸ் எது வேணாலும் பண்ணலாம். போஸ்ட்மார்ட்டம் மட்டும் இல்லை, கொலையே பண்ணக்கூடாதுன்னு இருக்குது, கொலை நடக்காமல் இருக்கா? இல்லை போ போக்சோ சட்டம் இவ்வளோ போட்டு வச்சுருக்கான், இது நடக்காமல் இருக்கா? ஸோ அந்த மாதிரி அரசாங்கமும் சில விஷயத்தை வந்து கையில் எடுக்க முடியும், எது வேணாலும் பண்ண முடியும். அதுக்கு தான் அரசாங்கத்தை நம்ம தேர்ந்தெடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த மாதிரியான ஒரு மோசமான ஒரு சூழல் தமிழ்நாட்டிலே நடந்ததில்லை. இது வந்து ஒரு புதுமையான ஒரு விஷயம், புரியுதா உங்களுக்கு? அப்போ இருக்கும்போது என்னென்னா, சட்ட ஒழுங்கு பிரச்சனையை காப்பாற்ற வேண்டியது தான் மாநில அரசோட கடமை.
அதாவது நீங்கள் வந்து உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடின்ற மாதிரி தான் அரசோட இது. இப்போ இதில் என்ன அப்படின்னா சட்ட ஒழுங்கும் பாதுகாக்கணும். அப்படி பாதுகாக்கலைனாலும் நீதிமன்றத்துக்கு போனால் கேள்வி கேட்பாங்க, மத்திய அரசு கேள்வி கேட்கும். ஏன்னா பாதுகாத்தாலும் கேள்வி கேட்டுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? புரியுதா உங்களுக்கு? போஸ்ட்மார்ட்டம்ன்றது பண்ணக்கூடாதுன்னு ஒன்று பண்ணிடவே கூடாது, இது ராஜ துரோகம், குற்றம். போஸ்ட்மார்ட்டம் பண்ணிங்கன்னா அந்த அமைச்சரை தூக்கி தூக்கில் போட்டுருவோம், அப்படி எதாவது இருக்கா சட்டம்னா இல்லை.
இல்லை.
போஸ்ட்மார்ட்டம் நைட்டில் பண்ண மாட்டாங்க அப்படின்னா அது எவனா ஒருத்தன் செத்து போயிட்டான், ஏதாவது சூசைட் கேஸு அந்த மாதிரி இருந்தால் அடுத்த நாள் பண்ணலாம். இது வந்து மாசாக வந்து கொல்ல போ, அதாவது ஆக்சிடெண்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. இது வந்து வேற ஏதோ கொல்லணுன்ற திட்டத்துலேயும் எடுத்ததில்லை. படம் ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க, ஷூட்டிங்காக பண்ணி நெருக்கடி பண்ணதான் அதுக்கப்புறம் அந்த தகவல் வருது. அப்போ அதில் நெருக்கடியில் செத்து போயிட்டாங்க. இப்போ இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடக்கூடாது. அன்னைக்கு டேட்டில் அந்த டைமில் அந்த ஊரில் என்ன சுச்சுவேஷன் இருக்குன்றதை வச்சு தான் அந்தந்த மாவட்ட காவல்துறை தான் நடவடிக்கை எடுக்கும்.
ம்
டிஜிபி பண்ண முடியாது. அந்த எஸ்பி அந்த சூழ்நிலையை பார்ப்பார், இல்லை டிஐஜி பார்ப்பார், அது கீழே இருக்க டிஎஸ்பி அந்த பகுதி டிஎஸ்பி பார்ப்பார், அப்புறம் ஒப்புதல் கொடுப்பாங்க.
பார்த்துட்டு கலெக்டர் ஒப்புதல் தரணும்.
இது பண்ணாங்கன்னா கலெக்டர் வந்து ஒரு மாவட்ட நீதிபதி மாதிரி, அவர் நீதிபதி தான். அவர் அவர் நினச்சாருன்னா அதுதான் வந்து அதிகாரம், அவருக்கு இல்லை அதிகாரம். அவர் நினச்சாருன்னா எதை வேணாலும் முடிவு செய்யலாம். அந்த அதிகாரம் சட்டத்தில் அவருக்கு இடம் இருக்குது. ஸோ அதனால் இப்போ சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பாதுகாக்கிறதுக்கு இப்போ ஒரு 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 ச இறந்த ஒருத்தருக்கு வந்து ஒரு பத்து பேர் வராங்கன்னு குடும்பத்தில் என்ன ஆகும்? நாற்பது பேருக்கு எவ்வளோ ஆச்சு? நாற்பத்தோரு பேருக்கு நாலாயிரம் பேர் ஆச்சு. நாலாயிரம் பேர் மருத்துவமனையில் கூடினான்னா என்ன ஆகும்?
ஒரு ஒரு குடும்பத்தில் நூறு பேர் வந்தாங்கன்னா கிட்டத்தட்ட அது நாலாயிரம் பேர்,
முடிஞ்சு போச்சு. பத்து பேர் வந்தாலே முடிஞ்சு போச்சு. பத்து பேர் வந்தாலே எவ்வளோ வந்துடுவாங்க.
அதுவே நானூறு ஐநூறு பேர் கிட்ட வந்துருவாங்க கூட்டம்.
வரும்போது என்னன்னா இப்போ சட்ட ஒழுங்கு பிரச்சனை யார் பார்ப்பாப்ப ஏற்படும்.
ஒரு பதற்ற சூழல் ஏற்படும் இழப்புகளை சந்தித்தவர்கள்ட்ட இருந்து.
ஐநூறு பேர் ஆயிரம் பேர் கூடுறான், ஒரு நாலாயிரம் பேர் மூ மூவாயிரம் பேர் கூடுறான் அப்படின்னா நம்ம பத்து பேர்ன்றது ஆவரேஜாக தான் சொல்கிறோம். பத்து பேர் வரலாம், இருபது பேர் வரலாம், வண்டியில் வரலாம். வந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு, டாக்டர்கள் தாக்கப்படலாம், மருத்துவமனை அடித்து நொறுக்கப்படலாம், செத்துட்டாங்கன்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் சரியாக கொடுக்கலன்னு வாங்கி எதையோ ஒன்று பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து அதற்குரிய போலீஸை குவிக்கணும் உடனடியாக, எல்லா வேலையும் தான் பார்க்கணும். ஸோ அதற்காக உடனடியாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்காக மாவட்ட மருத்துவமனையில் இருக்க அனைத்து மருத்துவர்களையும் வர வச்சு கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் அங்கே இருக்காங்க. வந்து அந்த இவ்வளோ பேருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நூற்றுக்கும் மேற்பட்ட நர்ஸுகள், செவிலியர்கள், தூய்மை பணியாளர்கள்லாம் வந்து அவ்வளோ சுறுசுறுப்பாக பார்த்து இத்தனை பல உயிர்கள் இது வந்து நூறுக்கு மேலே தாண்டி இருக்க வேண்டியதை நாற்பதாக நிறுத்தினதே மாநில அரசுடைய இது. ரெண்டாவது, இந்த மாநிலம் வந்து தமிழ் இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக இருக்குது மெடிக்கலில்.
ஆமாம், மருத்துவம் சார்.
வேறு எங்கேயுமே அந்த வசதி கிடையாது. அப்போ ஒரு கேள்வி கேட்கும்போது என்ன ஆகுதுன்னா, முதன்மை மாநிலத்தில் இந்த வசதி இருக்குன்றப்ப இல்லாத மாநிலத்தில் வளர்ந்தவர்கள் இந்த கேள்வியெல்லாம் கேட்பாங்க.
ஆமாம், இப்போ அது பதில் கூட வந்து அந்த கட்டமைப்பு
நம்மளாம் டாக்டரே பார்த்தது இல்லையா, நம்ம மாநிலத்திலலாம் டாக்டர் இருக்க மாட்டாங்க, எப்படி போஸ்ட்மார்ட்டம் இவ்வளோ தூரம் பண்ணாங்கன்னு சில பேர் கேட்கலாம். ஆனால் ஒரு மருத்துவ மருத்துவர் நினச்சா எது வேணாலும் செய்யலாம். நீங்கள் ஒரு நாள் காக்க போட்டீங்கன்னு வைங்க, இப்போ அதே டாக்டர் வராரு, என்னப்பா நாற்பது பேர் செத்துட்டாங்களா, சரி எல்லாத்தையும் வீட்டிலே இருக்க சொல்லியா, நாளைக்கு காலைல தான் எனக்கு பத்து மணிக்கு டியூட்டி, சார் ஒரு ஒரு மணி நேரம் முன்னாடி வந்தீங்கன்னா நாற்பது பாடி சார். அப்படியா சரி, நான் ஒரு ஆளே பண்ணிடுறேன்ப்பா, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஆள் பண்ணுவோம், நான் ஒரு ரெண்டு நாளில் கொடுத்துடலாம் பாடியை அப்படின்னு பண்ணால் ஒத்துக்குவாங்களா? அப்போ எல்லா மருத்துவமனையில் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை காப்பாற்றணும், அவங்களுக்கு வந்து உடனே பாடியை டிஸ்போஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தானே பண்ணுறாங்க சார். அப்போ டாக்டர் மேலே சந்தேகப்படுறீங்களா? யார் இப்போ இது என்ன கொலையா? அதாவது ஒருத்தன் கொலையை அளவுக்கு அவன் செஞ்சுருக்கான், அவனை கேள்வி கேட்க முடியல, கேள்வி கேட்கல இந்த சமூகம். ஏன் வேகமாக ஏன் லேட்டாக வந்தீங்கன்னு கேட்டு பார்த்துருக்கலாம். ஏன் ஒரு அமைச்சர் நைட்டு நடந்திருக்கு சம்பவம், அடுத்த நாள் காலைல பத்து மணிக்கு வரேன்னு கேட்டால் நியாயம் இருக்குது. சம்பவம் நடந்தோடனே எப்படி போனேன் அப்படின்னு கேட்டால் இதுக்கு எதுக்கு தான் அப்போ லேட்டாக வந்தால் லேட்டாக வந்தேன்னு கேட்டால் என்ன பதில் சொல்கிறது? அப்போ எதை வேண்டுமானாலும் இவர்கள் கேட்பார்கள்ன்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் இந்த தற்குறிகள் கேட்கலாம், நீதிமன்றம் கேட்கலாமா, அதுவும் உச்ச நீதிமன்றம் அப்படின்னு ஒரு கேள்வி எழும். ஆனால் உச்ச நீதிமன்றத்தை பொறுத்தளவுக்கு என்ன பண்ணுவாங்க நீதிபதிகள், அதை இப்போ நம்ம பேட்டி எடுக்கும்போது கேட்குறோம்ல, குடஞ்சி குடஞ்சுன்னா அப்போ தான் நீங்கள் வந்து எனக்கு எதிரான கேள்விகளை கேட்டால் தான் நான் வந்து அதற்கு இதான பதிலை சொல்லுவேன்.
பதில்களை வாங்குவதற்காக
அந்த மாதிரி வந்து உண்மையான அரசு என்ன செய்திருக்கிறது, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் வெளியே உலாவு உலாவுதே அப்படின்றதுக்கான கேள்வி தான் அதே தவிர அது அரசாங்கத்திற்கு எதிரானதாக அந்த கேள்விகளை நம்ம பார்த்து விடக்கூடாது.
இப்போ தெரியப்படுத்தணும். இந்த விவகாரத்தில் இந்த கேள்விகள்லாம்
எப்படிப்பா வந்துச்சு, எப்படிப்பா நைட் ஒரு நைட்டாக பண்ணீங்க, வசதி இருக்குது பண்ணோம். அது நீதிமன்றத்தில் நீதி வழக்கறிஞர்கள் சொல்லியிருக்காங்க, வசதி இருக்குது இருக்குது எங்கிட்ட கட்டமைப்பு இருக்குது, இரநூத்தம்பது டாக்டர் இறக்கி விட்டோம், இத்தனை பேரை காப்பாற்றிருக்கோம் அப்படின்னு எல்லாமே வில்சன் அவர்கள் எடுத்து சொல்லியிருக்காங்க.
வழக்கறிஞர் அதான் இந்த கட்டமைப்பு இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆமா,
சொன்னதுனால இப்போ அது வந்து போயிருக்கு. அது அதுக்காக தான் பதில் மனுவை இவங்களை தாக்கல் செய்ய சொல்லியிருக்காங்க அரசை. அதே மாதிரி அவங்க வந்து கேட்டிருக்காங்கல்ல,
சிபிஐ கேட்டதா,
ஆமாம், அதுக்கான இது விளக்கம் என்ன என்ன தேவை என்னன்றது
எதனால சிபிஐ உங்களுக்கு தேவை அப்படிங்கிறத இப்போ ஏன்னா இப்போ உங்க தரப்புல இருந்து சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டிருக்கு, வருண் பதில சொல்லிட்டாங்க. அது வந்து விரோதமானது, சட்டவிரோதமானது, நீங்க இப்ப சிபிஐ கொடுக்குறது மாதிரி நம்ம இந்த சைடில் கிளைம் பண்ணிருக்காங்க அரசு தரப்புல. இப்போ இவங்க சைட்ல இருந்து என்ன பதில் மனு வருதோ அதை பொறுத்து தள்ளி வச்சிருக்கிறாங்க சார். இப்போ இந்த சூழல்ல இந்த புறம் இங்கு இந்த வாரத்தில் முழுக்க அந்த ஜனநாயகன் படத்துடைய ஷூட்டிங் அங்கு நடத்தப்பட்டது, கேரவன் எடுத்தப்பட்டது, இத்தனை ட்ரோன்கள் பறக்கப்பட்டது, கேமரா அப்படிங்கிற ஒரு பதிவு வந்து வெளியானதுல இருந்தே ஒரு பரபரப்பு இருக்கிறது. அப்படியான சூழல் அங்கே இருந்ததா? வேறு எதுவும் அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கான அந்த ஆதாரங்களை, அந்த சிசிடிவி காட்சிகளை கொடுக்காமல் தான் ஆதவ் அர்ஜுனா ஓடிவிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்ன நடந்தது?
அது உண்மைதான். எல்லாமே உண்மை எப்போவுமே வெளியே வரும், எதையுமே மறைக்க முடியாது. அதுக்காக அவங்க டெலீட் பண்ணிட மாட்டாங்க அந்த வீடியோ. அது அவங்களுக்கு சாதகமாக வரலாம், இவர்களுக்கு சாதகமாக வரலான்ற மாதிரி வச்சுருப்பாங்க. கேட்க வேண்டிய இடத்துல குத்த வேண்டிய இடத்துல குத்துனா ஆட்டோமேட்டிக்காக வீடியோ வந்துடும். அது ஏன் ஃபோர் கே எயிட் கேல எடுக்கப்பட்டதுன்ற விசாரணை பண்ணணும். ரெண்டாவது வந்து என்னென்னா, இப்போ அந்த டைரக்டரை கூப்பிட்டு விசாரணை பண்ணால் உண்மை பூரா தெரிஞ்சிடும். புரியுதா? படத்துக்கு ஷூட்டிங் நடத்துனாங்களா இல்லையா, இந்த காட்சிகள் சேர்க்கப்பட்டதா இல்லையா, ஏற்கனவே மாநாட்டு காட்சிகளை எடுத்து சேர்த்துருக்காங்க.
திருச்சி மதுரை மாநாடுகளை காட்சிகள் எடுத்து சேர்த்துருக்காங்க. அதோட ஃபைனலாக தான் இது நல்லா இருக்கே, கூட்டம் நல்லா வருதுன்றப்ப இந்த காட்சிகளையும் சேர்க்கலான்னு பிளான் பண்ணி தான் இப்போ பண்ணியிருக்காங்க. அதுதான் அங்கேருந்து வரக்கூடிய தகவல் இருக்குது. முழுசாக விசாரித்தா எல்லாம் தெரிஞ்சு.
இப்போ ஆதவ் அர்ஜுனா அந்த ஃபுட்டேஜ்களை எடுத்து, ஐ மீன் இந்த விசாரணை இந்த சைடு திரும்பவும் தான் அந்த ஃபுட்டேஜ்களை எடுத்துகிட்டு போயிட்டாரா? இப்போ அவர்கிட்ட தான் இருக்கா ஃபுட்டேஜ்? இது எப்படி இப்போ இப்போ அசராகர்
இல்லை, அவர் தானே இருக்கணும், இன்சார்ஜ் அவர் தானே. இன்னைக்கு அவர் கையில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா சொல்ல முடியாது. அவர்கிட்ட அவர் தானே இன்சார்ஜ், அவர் தானே போலீஸ் போய் கேட்டிருக்காங்க.
என்ன சார் எது இன்று உன்னுடையதோ அது நாளைவே, அது மாதிரி சொல்கிறீங்க.
அது யாருதுன்னு சொல்ல முடியாது. கோர்ட்டில் போய் நேற்று என்னுடையது அந்த வீடியோ, இன்னைக்கு யாருடையதுன்னுலாம் சொல்ல முடியாது. மண்டையில் புடனியில் போட்டு கொண்டாந்து வீடியோ போடுறா என்னன்றாங்க யாராக இருந்தாலும்.
இப்போ இந்த ஷூட்டிங் நடந்ததாங்கிற தன்மையில் விசாரிப்பதற்காக அசராகர் தலைமையிலேருந்து ஒரு குழு வந்து கேட்குறாங்க அப்படின்னா, இப்போ அந்த பஸ்ஸில் இருந்த வீடியோ, கேரவன் எல்லா வீடியோக்களுமே அங்கே என்ன நடந்தது, யார் என்ன பேசிக்கிட்டாங்க, அந்த தகவல்கள்லாம் அது சார்ந்து வெறும் அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் எதுவும் வெளிவர வாய்ப்பு இருக்கிறதா சார்?
நிச்சயமாக அதில் வந்ததுன்னா என்ன அதிர்ச்சி விட்ட த தகவல் வந்தாலும் இவங்க தான் பொய் புரட்டு பித்தலாட்டத்தை வச்சு மாற்றி விட்றாங்க. இவங்க பூராமே ஏண்டா பண்ணீங்க, எதுக்காக இது நடந்ததுன்றதுக்கு பதில் யாருமே சொல்லலை. யார் மேலேயாச்சும் பழியை போடணுன்ற மாதிரி தான் இவங்க சுற்றிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ தான் இப்போ விஜய் அவர்கள் கரூர் செல்ல இருக்கிறார் சார். இப்போ கரூர் செல்ல இருக்க அதுக்கும் நிறைய விதிமுறைகள் நிறைய விதிச்சிருக்கிறாங்களே, எப்படி பார்க்குறது?
விதிமுறையை விடாமல் போட்டால் இன்னும் நாற்பது பேர் செத்துட்டானா என்ன பண்ணுவீங்க? இன்னொரு அறுபது நூறு ஆக்கிட்டாங்கன்னா, செஞ்சுரி அடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அதனால் விடு விதிமுறை போட்டு தான் ஆகணும். போலீஸ் விதிமுறை போட்டு தான் ஆகணும்.
ஆனால் வீடியோ காலில் பேசினது எதுவும் வீடியோ எடுத்துட வேணாம், ஃபோட்டோ எடுத்துட வேணாம்னு சொன்னதில் அதெல்லாம்
அதெல்லாம் பயம்தான். அதை வச்சு மீம்ஸ் போட்டு தாளித்து எடுத்துருவாங்கல்ல.
என்ன மீம் சார் இருந்த போது?
அம்மா இப்போ தற்கொலைத்தனமாக ஏதாவது பேசுனா அது வைரல் ஆயிரும்ல. விஜய் அழுகலைன்னு வைங்க, இது ஒரு நடிப்பு தானே, விஜயோட நடிப்பு.
ம் அழுத அழுத அழுதா நான் நடிக்கிறியான்னு, அழுகாட்டி இறக்க இல்லையான்னு கேட்டால் அவர் என்ன சார்?
அதான் எல்லாரும் அப்படி தான் கேட்பாங்க. அதனால் வந்து என்னென்னா அதுக்கு வீடியோ எடுக்க விடாமல் பண்ணிட்டோம்னா நம்ம சிரிச்சிட்டு கூட கொடுக்கலாம் இந்த நிதி உதவியை, யாரும் கேட்க முடியாதுல்ல. அதனால தான் ஒரு கிலோமீட்டர் இந்த நாகசாகி ஹீரோஷிமாவில் இது குண்டு போட்டாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு எவனும் இருக்கக்கூடாதுன்றாப்புல, கட்சிக்காரனே இருக்கக்கூடாதுன்றாப்புல, போலீஸ்கிட்ட கொடுத்துருக்காங்க.
ம்
பத்திரிக்காரனும் இருக்கக்கூடாது, ஒரு கிலோமீட்டர் சரௌண்டிங்க்கு யாருமே இருக்கக்கூடாது.
அது எப்படி சார்
அதுதான் பண்ணியிருக்காப்புல. அப்போ என்னன்னு தான் எஸ்பி யோசிச்சுட்டு இருக்காரு, எல்லாத்தையும் போட்டு தள்ளிடுறதா இல்லை என்ன என்ன.
ஊரடங்கு?
ஆமாம், இவருக்கு வந்து இது பண்ணணும்ல. இந்த சில கவுண்டமணி படத்துலலாம் பார்த்தா புலி வருதுன்னு வைங்க. புலி வேட்டைக்கு போகும்போது எல்லாம் கதவை டப்பு டப்புன்னு புலி வருது புலி வருதுன்னு நடப்பாங்க பாருங்க.
ஆமாம்
அந்த மாதிரி தான் கடைசியில் பார்த்தா அது குழம்பு புளியாக இருக்கும். இந்த குழம்பு புளி போகிறதுக்கு எல்லாத்தையும் அடைக்கணுன்ற கரெக்டு.
ஏன் சார் இப்போ ஒரு ஊரடங்கு பிறப்பிக்கப்படுமா இப்போ?
அப்படி தான் பண்ணணும். ஊரடங்கு பிறகு யாரும் இரண்டு மணி நேரத்துக்கு வெளியே வரக்கூடாது. சந்திர கிரகணம் சூரிய கிரகணத்துக்கெல்லாம் சொல்லுவாங்கல்ல.
ஆமாம், இப்போ கிரகணம் வந்தப்போ கூட வெளியே வந்துடாத, கர்ப்பிணி பெண்கள் வெளியே வரக்கூடாது.
ஆமாம். அதுக்கப்புறம் ஒரு காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ராக்கெட்டு வந்து ஒரு பாகம் வந்து விழுக போகுது இந்தியாவிலன்னு சொல்லி நாங்கள் சின்ன வயசில் அதில் ஒரு மூணு மணி நேரம் யாரும் வெளியில் வராதீங்கன்னு சொல்லி இந்த கோமாளி கூத்தெல்லாம் நடந்திருக்கு.
ஆமாம், எரிக்கற்கள் மாதிரி விழுகும்.
எப்படின்னா எண்பதுகளில் ஸ்கைலாப் ஸ்கைலாப்னு ஏதோ ஒன்று விழுது. அப்போ வயசான ஆட்களுக்கெல்லாம் தெரியும், நாலு மணி நேரத்துக்கு வெளியில் வராதீங்கன்றாங்க. சரி, வெளியில் வராமல் வீட்டிலே இருக்காங்க, வீட்டில் விழுந்துருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க.
இப்படிப்பட்ட கூமுட்டைகள் வாழ்ந்த காலம் போல். அந்த மாதிரி ஏதாவது எரிகள் விழுகுது அப்படி இப்படின்னு எதையாவது ஒன்று போலீஸ் கிளப்பி விட்டாதான், இல்லைன்னா ஊருக்குள்ளே புலி வந்துருச்சு யாரும் வெளியே வராதிங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று மைக்கில் கத்திக்கிட்டே போனால் யாரும் வெளியே வர மாட்டாங்க. விஜய் போய் பார்த்துட்டு வந்துடுவார்.
இல்லையா சார், இப்போ அது நிறைய ஐ மீன் தனி விமானத்தில் வர்றாரு, அங்கேருந்து சாலை மார்க்கமாக போகிறாரு, யாரும் பின்தொடரக்கூடாது, ரசிகர்கள் யாரும் வரக்கூடாது, பொதுமக்கள், இதெல்லாம் பாசிபிளா சார்?
உங்களுக்கு தெரியுது, விஜய்க்கு தெரியலையே அப்படின்றது.
இல்லை சார், எப்படி சார் அது?
எல்லாத்தையும் போட்டு அடித்து கா சாவடி அடிக்க வேண்டியது. டேரக்டாக வந்தேன்னு சொல்லி ஏர்போர்ட்டுக்கு வந்தாங்கன்னா அடிக்க வேண்டியதான் போலீஸ் விட்டு அடித்தாதான் அப்போ வீடியோ எடுத்து போடுவாங்க, தம்ம திமுக ஆட்சி அராஜகம் பாட்டி தொண்டர்களை அடித்து துவம்சம் செய்து விட்டேன்னு போடுவாங்க.
இப்படி பண்ணால் அப்படி ஆயிரும், அப்படி பண்ணால் இப்படி ஆயிரும்.
அப்படி பண்ணாங்கன்னா இப்படி பண்ணால் விஜய்க்கு கூட்டம் சேர்ந்துச்சுன்னுவாங்க. இவங்கள மாதிரி தற்போது இந்த அரசு இந்த கட்சிக்கு தடை செய்யணும். வதந்தியை பரப்பி விடுறது இன்னும் திமுக அரசு வந்து அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கலைன்றது தான் பெரிய வைத்தறிச்சல்.
இப்போ நயினார் சொல்கிறாரு விஜயோட உயிருக்கு ஆபத்து அங்கே வந்தாருன்னா அப்படிங்கிற மாதிரி.
நயினார் ஆகப்பெரும் டுபாக்கூர்ன்றது இன்னைக்கு நயினார் நயினார்னாலும் பரவாயில்லன்னு நினச்சோம் நம்ம.
ம்
எதுக்காக அவரை அதிமுக விட்டு அந்த அம்மா துரத்தி விட்டுச்சுன்றது இப்போ தான் தெரியுது. புரியுதா? அவர் என்னன்னா என்னென்னமோ சொல்லியிருக்காரு, கத்தியை வச்சு குத்துனாங்க அது இதுன்னு.
ம்
இவங்கெல்லாம் யார் என்ன எங்கேருந்து வந்தாங்க, இவ்வளோ நாள் எங்கே இருந்தாங்கன்னு தெரியல. அந்த மாதிரி தான் போயிட்டு.
இல்லை சார், இப்போ அவர் சொல்கிறாரு அடுத்த கணமே அண்ணாமலை. ஏங்க தமிழ்நாட்டில் யார் வேணால் எங்கே வேணாலும் போகலாங்க, எல்லாமே சரியாக தாங்க இருக்குது. இது என்ன புது பல
அண்ணாமலை வச்சு சரி, இப்போ இந்த விஷயத்தை நம்ம அண்ணாமலையை ஆதரிக்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை வச்சு செய்கிறாப்புல நயினார் நாகேந்திரன் சொல்ல மாட்டேன்னு எல்லாத்தையும் சொன்ன உடனே நயினார் நாகேந்திரன் சூடு தாங்க முடியாமல் எதையாவது உளறி விட்டுறாப்புல, இவன் கொண்டுட்டான் அவன் கொண்டுட்டாங்க.
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு சொல்லிடுறாரு.
அண்ணாமலை கூலாக வந்து யோ லூசா நீ அப்படின்ற மாதிரி நேரடியாக பதில் சொல்லாமல் என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே. அப்போ என்ன நினைப்பாங்க பார்க்குறவன், என்ன நினைப்பான், நயினாரை லூசுன்னு தான் நினைப்பான். இதுக்கு தான் அண்ணாமலை. ஏன்னா அந்த செருப்பை வந்து மந்திரிச்சு கொடுத்ததுலேருந்து ஒழிக்காமல் விட மாட்டேன்ருக்காங்க. நயினார் பதவியில் இருக்கக்கூடாது, யார் வேணாலும் இருக்கலாம், தமிழிசை நயினார் இருக்கக்கூடாதுன்றது தான் அண்ணாமலையோட.
கூடவே இருந்துட்டு செவ்வாழை அந்த வேலையை பார்த்துட்டியா அப்படின்னு ஒரு கோபம் அண்ணாமலைக்கு.
இப்போ வந்துட்டியா கோவத்தில் இருக்காப்புல.
ஆனால் நயினார் அண்ணன் என்ன சொன்னார் நான் பார்க்கலங்க. நான் வந்து சொல்கிறேன், தமிழ்நாட்டில் அப்படி எதுக்கு ஒரு புது கலாச்சாரத்தை ஏற்படுத்துறீங்க, யார் எங்கே வேணா போய் பார்க்கலாம், அதில் எதுக்கு இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு சார்.
அதான் நயினார் அண்ணன்ற பேரை சொல்லியிருக்காருல்ல, அண்ணே அண்ணேன்னு சொல்லியே செவ்வாழை இப்படி பண்ணுறி அப்படின்ற கதை தான்.
ஆமாம்,
இப்போ வந்து என்னென்னா, இப்போ ஆட்சிக்கு வர்றோம், முதலமைச்சர் ஆகிறோம், மீண்டும் தலைவர் ஆகிறோன்றலாம் பிரச்சனை இல்லை. நயினார் நாகேந்திரனை ஒழிக்கணும். அடிபட்ட பாம்பு ஏற்கனவே மூணு கோடி மேட்டரில் மாட்டி விட்டோம், தப்பிச்சிருச்சு நாலு கோடி மேட்டரில்.
நாலு கோடியா?
இப்போ எப்படியாவது தப்பிச்ச இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா செய்வனை வச்சிருச்சு செருப்பில். செருப்பில் செய்வனை வச்சது தான் ஃபஸ்ட் டைம் தமிழ்நாட்டிலேயே. கேரளா மாந்திரிகனே மிரண்டு போயிருப்பான்.
என்ன சார்
எந்தா இது செருப்பாக செருப்போடு வரானு எல்லாம் சாமி வைக்கணும், தகடு தகடு செருப்பில் தான் வைக்கணும்.
செருப்புல தான் வைக்கிறோம்,
இது வரைக்கும் நான் வச்சுட்டு இல்லைல்ல, கரடியில் வச்சுருக்கேன், பொம்மையில் வச்சுருக்கேன், காயினில் வச்சுருக்கேன், முடியில் வச்சுருக்கேன் வச்சுருக்கேன் செருப்பில் வச்சு வச்சு இல்லை எந்தா இது அப்படின்னு, எந்தா செருப்பு இது அப்படின்னு, இது எனக்கு வாங்கிட்டு வந்துருக்கலாம்னு கேட்டுருப்போம்.
முடியில வச்சிருக்கேன், ட்ரெஸ்ஸில் வச்சிருக்கேன், செருப்புலையா?
இல்லையா செய்வனை வைக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்து வச்சது அது. அதெல்லாம் வந்து அங்கே ஜீரணிக்க மாட்டாங்க. எனக்கே செருப்பில் செய்வனையாக வைக்கிறேன், நீ உன்னை காலி பண்ணுற மாதிரி இப்போ அண்ணாமலை இறங்கியிருக்காப்புல, எப்படியும் காலி பண்ணிடுவாப்புல.
ஆமா
அண்ணாமலையோட செல்வாக்கே வேறு, அது தெரிஞ்சுங்க.
சார், பிரதமர் அவருடைய கார்ல பயணித்த ஒரு நபரை கொண்டு வந்து தெருவில் வீசிட்டாங்க சார்.
பயணச்செல்வாக்கு அதுதான் அவர் விட மாட்டாப்புல. அண்ணாமலை விடவே மாட்டான்.
விடாது கருப்புங்கிற மாதிரி.
இந்த கும்பலை அழிக்காமல் விட மாட்டான்.
எந்த கும்பல?
அந்த கும்பல் அவங்க கும்பலை தான்.
ஓகே ஓகே,
நயினார்லாம் இப்போ அதுதான் தடுக்கவும் முடியல, பேசவும் முடியல. இந்த அமித்ஷாட்டை கொண்டு போய் வேறு கோர்த்து விட பார்த்தாப்புல.
யாரு?
இந்த இதில் யார் அதான் ஆதவர்ஜுனாவை கூட்டிகிட்டு தெரு வரைக்கும் முக்கு வரைக்கும் போயிட்டாப்புல.
ம்
அதுக்கப்புறம் தான் நாய் துரத்தி ஓடி வந்துட்டாங்க, இந்த மாதிரி வந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி எப்படியா இருந்தாலும் அண்ணா இந்த எலெக்ஷன் வரைக்குமே நயினா நாகேந்திரனுக்கு தொல்லை தான்,
பதவியை ப ப- பத்திரமா வச்சுக்கிறது ரொம்ப ப
ரொம்ப கஷ்டம். திரும்பினா தூக்கிட்டு போயிடுவாங்க, அந்த மாதிரி இருக்குது. அதனால் அண்ணாமலை கொடுத்துற டார்ச்சர்லாம் தப்பிக்கவே முடியாது.
இப்போ இப்போ அதே மாதிரி விஜய் அவர்கள் இங்கே செல்ல போகிறார். ராஜ்மோகன் வந்து ட்வீட்லாம் போட்டு வெளியே வந்துட்டார் சார். இப்போ அவர் பேச ஆரம்பிச்சார், வந்துட்டார் சார்.
வந்துட்டாரா? அடுப்படியை கழுவி விட்டாங்களா? இல்லை, அங்கே தான் படுத்துருந்தாப்புல. வீட்டில் சொல்லியிருப்பாங்க, போங்க எத்தனை நாள் தான் படுத்துருப்பீங்க, மழை காலம் வேறு வந்துருச்சு, தீபாவளி வருது, துணி எடுக்கணும் பிள்ளைகளுக்கெல்லாம், நீங்கள் இப்படியே படுத்துருந்தீங்கன்னா என்ன பண்ணுறது, அடுப்படியிலே படுத்துருந்தீங்கன்னா எப்படி போய் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு கேட்டிருப்பாங்க.
இல்லை சார், உங்களை தேடவே இல்லைங்க.
சரி வாங்க, உங்கள் மேலே கேஸ் இல்லை இல்லை சரி வாங்க அப்படின்னு.
இப்போ மற்றவர்கள்லாம் எதுவும் பேச வேணாம் அப்படின்னு ஏதோ உத்தரவு போயிருப்போம். என்ன காரணம்
ஆமாம், ஏற்கனவே பேசிட்டாலும் கிழிச்சிருவாங்க, அப்படியே கிழிச்சு தொங்க விட்டுருவாங்க பேசி.
சார்? மாவட்ட செயலர்லாம் யாரும் பேச வேணாம்.
மாவட்ட செயலாளர் பொண்டாட்டிகிட்டே பேசுறது இல்லையா வீட்டுக்குள்ளேயே, எதுக்கு வாயை விடுவானே. ஏன்னா அந்த இப்போ ஜெயிலில் போன மாவட்ட செயலாளர் பார்த்துருக்கா, நீ தாண்டி என்னை உள்ளே வச்சுட்டேன்னு. யார?
ஓகே சார்.
ஒய்ஃபை கத்தி குத்து நடந்துச்சு அது இதுன்னு பேர் திமுக காரன் கடுப்பாயி இவனை தூக்கி உள்ளவேங்கடா அப்படின்னு. அந்த அம்மா விட்டுருங்க, இவனை தூக்கி வச்சு நொறுக்குனீங்கன்னா அவன் எல்லாமே அந்த அம்மா அடங்கிடும் அப்படின்ட்டு. அது வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி தெரியுமா, பத்து பேர் கத்தியோடு வந்தாங்கன்னுச்சு, அதை பிடிச்சி உள்ளே போடாமல் இருக்காங்க பாருங்க. ஆனால் பொம்பளை பெ பெண்ணால் விட்டுருப்பாங்க, பெண் பெண்ணால். இப்போ அதனால் வேறு மாவட்ட செயலாளர்லாம் சொல்லியிருப்பாங்க, பொண்டாட்டிகள்கிட்ட முதல்ல சொல்லியிருப்பாங்க, வாயே திறந்துடாடி தேவனை சொல்லி என்னையை கூட்டு போய் கொன்று கொன்று கொலை எடுத்துருவாங்க. அந்த பொம்பளை சொன்னால் பத்து பேர் கத்தியோடு வந்தாங்க, இந்த என்னையை தூக்கிட்டு போய் துவைச்சு விட்டாங்க. கரூர் மாவட்ட செயலாளர் பாவம், எப்படி இவ்வளோ நாள் இந்த பொய்யை சொல்லக்கூடிய ஆளை வச்சு குடும்பம் நடத்தினாப்புலன்னு தெரியல.
ஆமாம் சார். இப்போ மாவட்ட செயலாளர்கள்லாம் எதுவும் பேச வேணாம் அப்படின்னா யார் பேசுவா சார்? இல்லை மற்றவங்களும் பேசக்கூடாதுன்னு
யாருமே பேச மாட்டாங்க. எதுக்கு பேசணும்?
பேசுனா பஞ்சாயத்து.
பேச பேசினா பிரச்சனை வந்துடுது இல்லை, எதையாவது உண்மையை சொல்லிடுறாங்க, உளறி விட்டுறாங்க.
அதனால் யாரும் பேச வேணாம். ஆதவர்ஜுனா மாதிரி பொய் புரட்டு பித்தலாட்டம் முடிச்சவங்க மட்டும் ரெண்டு பேரும் பேசிட்டு போட்டாங்க.
இன்னும் சரி, எல்லாரும் வெளியே வந்துட்டாங்க. விஜய் அவர்களே கரூர் சைடில் இருக்கிறாரு, அவங்களே கட்சி அடுத்த லெவலுக்கு என்ன பண்ணலாங்கிற யோசனையில் இருப்பாங்க. இதுல இருந்து மீண்டு வர்றதை பற்றி எல்லாம் மெயினால இன்னும் காணாமே சார்.
யாரு?
சார் கட்சியோடைய ஒரே ஒரு தூணாக இருந்தவர் அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் சார்.
புஷியா? புஷி வந்து ரொம்ப பிஸியாக இருக்காருன்னாங்க இப்போ. ஏன்னா அவரை எந்த நேரத்தில் போலீஸ் கைது பண்ணலான்னு சொல்லிட்டு போலீஸ் உட்காந்துருக்கு எய்த்தாப்புல தான். அவர் எங்கே இருக்காரோ அங்கே தான் இருக்குது போலீஸ், வாசல்லே இருக்குது.
டிஃபன் சாப்பிட்டு எல்லாம்
அவங்க தான் எல்லாம் வாங்கிட்டு வர்றதே, புரியுதா? இவர் என்ன ஆர்டர் பண்ணுறாரோ எல்லாம் கரெக்டாக வருது. அந்த ஜொமேட்டோ பாயே வந்து போலீஸ் தான் அப்படின்றது அவருக்கு தெரியாது. ஆதவ் இவருக்கு தெரியாது. யாருக்கு?
புஸ்ஸி ஆனந்த்
விஷயம் தெரியாது. தம்பிகள் யாரும் வெளியில் இல்லை இல்லைப்பா, யாரும் இல்லை சார், யாரும் உங்களை பார்க்கல, ரெண்டு தோசை ஒரு வடை ஆர்டர் பண்ணிருக்கீங்க சார், வந்து சா காஃபி இருக்குது சார், சாப்பிடுங்க.
என்ன நீங்க என்ன பார்த்ததை வெளியே சொல்லிடாதீங்கப்பா. சொல்லவே மாட்டேன் சார்.
சொல்லவே மாட்டேன் சார், போலீஸுக்கு தெரியாது சார் கட்டாயம். அது சரின்னு அப்படி சொல்கிறது யார்?
போலீஸ்
அதனால் உட்காந்து சாப்பிட்டு தோசை சாப்பிட்டாரு, இட்லி சாப்பிட்டாரு, என்ன தண்ணி குடிக்கிற வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும்.
பாவம் சார், அட்லீஸ்ட் ஒரு பிடிச்சாது உள்ளேயாவது வைங்க சார். எதுக்கு சார்?
இல்லை உள்ளே வச்சா வேணான்னு நினைக்கிறாங்க தமிழக அரசு வந்து. பாவம் கட்சியில் சேர்ந்த பாவத்துக்கு, ரியல் எஸ்டேட் பண்ண பாவத்துக்கு கூட சேர்ந்துட்டாப்புல. இந்த பாவத்தில் எதுக்கு நம்ம வேற விழுவானே, இப்படி பயத்திலே இருக்கட்டும்.
இல்லை சார், ஆடி போய் ஆவணி வந்தால் டாப்ல வந்த மாதிரி ஏழு நாள் போய் பதினாலு நாள் ஆகி.
ஜொமேட்டோ வந்து முந்தா நாள் வந்து இது சாப்பிட்ருக்காப்புல, வெஜிடபிள் பிரியாணி மத்தியானம் ஆர்டர் பண்ணியிருக்காப்புல. அப்போ அந்த போலீஸ்கார் முடியெல்லாம் ஷார்ட்டாக வெட்டினோடனே என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கேப்பை போட்டு விட்ருக்காங்க. ஆனால் பார்த்தா தெரிஞ்சிட போகுது, ஜொமேட்டோ பாய் மாதிரியே போங்க அப்படின்னு. அப்புறம் ஒரு அழுக்கு சட்டையை ஒரு பழைய வண்டி பைக்கை கொடுத்து பெல் அடித்து கொடுத்துருக்காங்க. அதையும் சாப்பிட்ருக்காப்புல. சாப்பிட்ற வரைக்கும் அந்த ஜொமேட்டோ பாய் நின்றுருக்காப்புல. நீங்கள் ஏன் தம்பி நிற்கிறீங்கன்னு என்னை பார்த்தேன்னு சொல்லிடுறாங்க தம்பி, உங்களை பார்த்தேன்னு சொல்லிட மாட்டேன், நானும் விஜய் ரசிகர் தான் அந்த போலீஸ்காரர் சொல்லிட்டு சாப்பிடுங்க, நான் விற்கிற போது நான் தான் நான் தண்ணி கொடுங்க நான் கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஓகே
அதனால் எப்போ வேணாலும் கூப்பிட்டு வந்துடலாம், பட் இருக்கட்டும், ஜாமீன் போட்டிருக்காப்புல, வக்கீலுக்கு ஒரு நாலு காசு சேரட்டும் அப்படின்றதுக்காக.
என்ன சார் நம்ம அவங்களுக்கு நல்ல தொழில் கொடுக்கணுங்கிற மாதிரி வேலை வாய்ப்பு தர
நாம நாலு பேர் இப்போ இந்த இந்த கேஸை வச்சு நாலு பேர் நல்லா இருந்தால் தமிழக அரசுக்கு நல்லது தானே, அப்படிதான் பார்த்துருக்காங்க. இப்போ புஷி ஆனந்துக்கு இப்போ வர்றது போகிறது ஜொமாட்டோக்காரன்லாம் போலீஸ்ன்றது தெரில, ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டே இருக்கா. அப்போ சாயந்தரம் ரெண்டு வடை பச்சி கெட்டி சட்னி ஒரு காஃபி.
வாலண்டியரா இப்போ அவரே வந்தா கூட
அவரே அவர் வந்தாலும் போலீஸ் பிடிக்காது. அவரை பா ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க போலீஸ். கடைசியில தான் வந்து அந்த ஜொமாட்டோ சட்டையை கழட்டினாதான் தெரியும், நான் பாவிகளா போலீஸா அப்படின்னு. நீங்கள் நல்லா இருக்கான்ருக்காதான்
என்ன சார் வில்லன் கேங்லேயே எப்பவுமே போலீஸ் கூட இருந்து கடைசியில நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது ஒரு ரிவீல்.
அந்த மாதிரி இருக்கு. இப்போ பெண்கள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. யார் புஸ்ஸி ஆனந்த் இந்த படம் பார்த்தீங்களா? எதுல? விக்ரம் டூல.
ஆமா,
அதுல வந்து யார் இருக்கா? ரீட்டாவா?
நம்ம ஏ ஏஜென்ட் டீனா
டீனா. டீனாலாம் அங்க இருக்கு. எங்க புஸ்ஸி ஆனந்த் கூட என் வீட்டுக்கு பாத்திரம் கழுவிட்டு இருக்காங்க வீட்டுக்குள்ள. இது யாருன்னா வயசான கிழவி, இது ஏதோ உதவி செய்யறதுக்காக இருக்குன்னு சொல்லி கெஸ்ட் ஹவுஸ்ல இருக்காப்புல. அதுவே டீனா தான். அது அது வந்து புஷியானந்துக்கு தெரியாது, அதே போலீஸ் தான். புரியுதா உங்களுக்கு?
எப்பனாலும்
டப்புன்னு அண்டாக்குள்ள கையை விட்டுச்சுன்னா டப்புன்னு ஒரு துப்பாக்கி எடுத்து நீட்டிடும்.
You are under அரெஸ்ட்னு. அதான புஷியானந்துக்கு தெரியாது, ஏதோ ஆயா ஏதோ பாத்திரம் கழுவிட்டு இருக்குன்னு நினைக்கிறாப்புல, அது ஆபத்தில் தான் போய் முடியும். அதனால் அவரை சுற்றி எல்லாமே போலீஸ் இருக்குது.
இப்போ தவெக நிலைமை வந்து அருந்ததி படத்துல வர மாதிரி கண்ணுக்கு முன்னாடி தெரியறதில்ல உண்மை இல்லை பொம்மாயி அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறதெல்லாம் உண்மை இல்லை அப்படிங்கிறதா சொல்லணும்.
உண்மை இல்லை, எல்லா இடத்துலையும் ஆள் இருக்குது. தூக்குறேன்னா எப்போ வேணாலும் தூக்குறாங்க, வேணான்னு பார்க்குறாங்க.
ஓகே சார், பொறுத்திருந்து பார்ப்போம். விஜய் அவர்கள் கரூர் செல்கிறார். சென்று வந்ததுக்கு பிறகு என்ன நடக்கிறதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.